ஒரு மனிதன் தன்மானத்தோடு வாழ்வதுதான் முக்கியம். ஏனென்றால் ஒரு மனிதனுடைய தன்மானம் அனைத்தை விடவும் உயர்ந்தது. எனவே யாரிடமும் கையேந்தாமல் யாரையும் எதிர்பார்க்காமல் வாழ்வதுதான் சிறந்த வாழ்க்கை. நம்முடைய புறநானூற்றிலே மன்னர்கள் கூட எப்படி வரி வசூல் செய்தார்கள் என்பதை விவரித்திருக்கிறார்கள். எந்த காரணம் கொண்டும் நாம் மக்களை வலியுறுத்தி மக்களை துன்புறுத்தி நாம் வரி வசூலளிக்க கூடாது என்பதற்கு உதாரணங்கள் கூறியிருக்கிறார். அண்மை காலமாக நாம் சந்தித்த மிகப்பெரிய இயற்கை இட இடர்பாடு என்பது பெருந்தொற்று தான். இந்த பெருந்தொற்றின் போது நாம் எதிர்பார்க்கவே இல்லை. நாம் அத்தனை பேரும் முகக்கவசம் அணிந்து கொண்டு வெளியே செல்வோம் என்று நினைக்கவில்லை. எல்லா இடங்களிலும் கையை கழுவிக்கொண்டே இருப்போம் என்று நினைக்கவில்லை. நாம் சிலரை கை கழுவினோம். ஆனால் எல்லாவற்றையும் கை கழுவ வேண்டிய சில நிலைமை ஏற்படும் என்று எண்ணவில்லை. அது ஏற்பட்டது. சிலர் வேலை இழந்தார்கள். சிலர் இரண்டு லட்சம் வாங்குகிறவர்கள் இருபதாயிரம் ஊதியம் கிடைக்காதா என்று அலைந்தார்கள். சில நிறுவனங்கள் மூடப்பட்டன, சில உணவகங்கள் மூடப்பட்டன. எனக்கு தெரிந்தே நான்கைந்து உணவகங்கள் பணியாட்கள் இல்லாததால் மூடப்பட்டன, வருமானம் இல்லாததால் மூடப்பட்டன. இங்கே பணியாற்றுகிற வட இந்திய தொழிலாளர்கள் நடந்தே தங்களுடைய ஊருக்கு சென்றார்கள். பணியாட்கள் இல்லாததால் நிறுவனங்கள் ஸ்தம்பித்து போய் நின்றன. எப்படி இதை சமாளிக்கப் போகிறோம் என்கிற நிலைமை ஏற்பட்டது. அந்த நேரத்தில் யாரெல்லாம் சேமித்தார்களோ அவர்கள் மட்டும்தான் பிழைத்து கொண்டார்கள் என்பது முக்கியம். எனவே நாம் எப்போது வேண்டுமானால் இதை போன்ற ஒரு இடர்பாடை சந்திப்பதற்கான நெருக்கடி வரலாம் என்கிற எண்ணத்தில் சேமிப்பதும் செலவை குறைப்பதும் மனிதர்களுக்கு மிகவும் அவசியம்.